Hogenakkal Kaveri ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் ஒகேனக்கல் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுகுமார் இணைகிறார். சுகுமார், விவரங்கள்.
நண்பா, தற்பொழுது Hogenakkal காவிரி ஆற்றில் எண்பத்தி ஆறாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து உள்ளதால் ஒகேனக்கலில் இப்பொழுது பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒகேனக்கலுக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளை பெண்ணாகரம் அருகே உள்ள மடம் சோதனை சாவடி அருகே தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்புகின்றனர். பாதுகாப்புக்காக யாரும் உள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை மாவட்ட நிர்வாகம். அது தற்பொழுது Hogenakkal தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு எண்பத்தி ஆறாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இன்று காலை நாற்பத்தி ஆறாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்பொழுது எண்பத்தி ஆறாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் உள்ள கபினி மற்றும் கே ஆர் எஸ் அணைகளிலிருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கனஅடி நீர் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளது. அந்த தண்ணீரானது தற்பொழுது காவிரி ஆற்றில் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. மேலும் Hogenakkal காவிரி ஆற்றில் பதினோராவது நாளாக குளிக்கவும் பரிசோதிக்கவும் மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவிரி கரையோரங்களில் தாழ்வான பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் யாரும் ஆற்றை கடக்கவோ ஆற்றின் அருகே செல்ஃபி எடுக்கவோ கூடாது என மாவட்ட நிர்வாகம் பாதுகாப்பு காவல்துறை ஈடுபட்டிருந்தனர். தற்பொழுது இந்த தண்ணீரானது மேட்டூர் நோக்கி வேகமாக சென்று இருக்கிறது. இன்று இரவுக்குள் மேட்டூர் அணை நூறு அடி எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்னும் ஒரு இரண்டு மணி நேரத்தில் ஒகேனக்கலுக்கு ஒரு லட்சம் கனஅடி தண்ணீர் வரக்கூடும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது Hogenakkal காவிரி ஆற்றில் அதாவது வந்து அறிவிலே தெரியாத அளவிற்கு நீர் ஆர்ப்பரித்து செல் மூழ்கடித்து ஆர்ப்பரித்து செல்கிறது. இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்சம் கனஅடி வந்தால் அருவியே தெரியாத அளவுக்கு நீர் செல்லக்கூடும். காவிரி கரையோரமே தெரியாத அளவுக்கு காவிரி ஆறு கரை கொண்டு ஓடுகிறது. காவிரி ஆற்றில் ஆங்காங்கே அதாவது முதலை பண்ணை மற்றும் வந்து நாக நாகமரை உள்ளிட்ட தாழ்வான பகுதியில் காவல்துறையினர் ஏற்கனவே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நாளை அது அடுத்த நாளோ இன்னும் ஒன்றரை லட்சம் கனஅடி தண்ணீர் திறக்கக்கூடும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே தெரிவித்துள்ளனர். என கர்நாடகா பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக கபினி மற்றும் கே ஆர் எஸ் அணைகளிலிருந்து ஒன்றரை லட்சம் தண்ணீர் கனஅடி திறக்கக்கூடும் என ஏற்கனவே வந்து எச்சரிக்கை விடுத்த நிலையில் தற்பொழுது காவிரி ஆற்றில் எண்பத்தி ஆறாயிரம் கனஅடியாக நீர்வரத்து அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது.
நன்றி சுகுமார், விரிவான விவரங்களுக்கு.